இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் தாள்களை இரு கரங்களால் வணங்கி Channel five Bhakti அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்தி தரும் பக்தி என்ற இந்த நிகழ்ச்சியில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. பக்தியால் முக்தியை அடைந்து கொண்டிருக்கக்கூடிய அடியார் பெருமக்களின் வரலாறுகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அந்த வரிசையில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு அடியார் nayanmar eripatha nayanar என்கின்ற nayanmar. இவர் எல்லா வளங்களும் எழில் கொஞ்சக்கூடிய கரூர் நகரத்தை தலைநகராக கொண்டு சோழ நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய மிகப்பெரிய மன்னர்கள் எல்லாம் வாழ்ந்த பகுதியில் பிறந்தவர். இந்த கரூர்னாவே அவ்வளவு இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய நகரமாக இருக்கிறது. அவ்வளவு எழில் கொஞ்சும் நகரத்துல இவர் பிறந்து இவர் இறைவனுக்காக பல சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார். இவர் எப்படி இருக்கிறாராம்? இவர் தோற்றம் கை அங்கங்க கையெல்லாம் அங்கமெல்லாம் ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு திருநீரை பூசிக்கொண்டு சிவநாமத்தை சொல்லிக் கொண்டு ஒரு சிவனடியார் போலவே சிவனடியார்களுக்கு வரக்கூடிய துன்பத்தை களைவரா களைபவராக இருக்கிறார். சிவபெருமானுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கிறவராகவும் இருக்கிறாரு. எல்லாத்தையும் என்னென்னலாம் பணிவிடைகள் செய்யணுமோ எல்லா விஷயத்தையும் செய்யறவராகவும் இருக்காரு. அப்படி சிவனடியாருக்கு யாராவது ஒரு துன்பத்தை மட்டும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவ்வளவு பொறுக்க முடியாத அவர்களை கொல்வதற்காக ஒரு மிகப்பெரிய மழு ஆயுதத்தையும் அவர் வச்சுட்டு இருக்கிறார். அதை வச்சுக்கிட்டு எல்லாரையும் இந்த காப்பாற்றக்கூடிய அடியார் மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு தொண்டினை செய்து கொண்டிருக்கிறார். இவருக்கு ஏன் எரிபத்தர்னு வந்துச்சு அப்படின்னா, எல்லா இப்போ தடுக்கக்கூடிய, இப்ப இவங்களை தடுக்கிறாங்கன்னா நாயன்மார்களை வரிசையில் இந்த அடியார் மக்களை தடுக்கக்கூடிய அவர்களை வைத்து பரசு என்கிற ஒரு ஆயுதம் வைத்திருக்கிறார். அந்த பரசு என்கிற ஆயுதத்தை எரிந்து கொல்லக்கூடியவராக இருக்கிறார். அதனாலதான் eripathar அப்படின்னு பெயர்பட்டது. ஏன்னா பக்தர் அப்படின்னாவே பக்தியை செலுத்தக்கூடியவர். அவர் எரிந்து பக்தியை செலுத்தக்கூடியவராக இருந்து வருகின்றார். இந்த கருவூரில் இருக்கக்கூடிய பசுபதி சுவாமிகள், பசுபதி சுவாமிகள் அப்படின்னு பசுபதி நாதர், அவருடைய பெயர் என்னன்னா பசுபதிநாதர் அப்படிங்கிற சிவபெருமானுக்கு பெயர். இந்த பசுபதிநாதர் எப்போதுமே அவரை வணங்கி இந்த கோமாதாவினுடைய எல்லாத்தினுடைய சொரூபமாக இருக்கக்கூடியது பசுக்கள். அந்த பசுக்களை இப்ப நீங்க நீங்க எத்தனை தெய்வங்களா வணங்கினாலும் சரி, எல்லா தெய்வத்தையும் ஒன்னா சேர்ந்து வணங்கினா ஒரு பசுவை வணங்கினா போதும், அது எல்லா தெய்வத்தை வணங்குவதற்கு சமமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. யாவருக்குமாம் ஓர் கைப்பிடி பச்சிலைன்னு சொல்லுவாங்கல்ல, யாவருக்கும் ஒரு ஒரு பச்சை இலையை போட்டா போதும், ஒரு பசுவுக்கு ஒரு இலையை போட்டா போதும்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு இலை கொடுத்து நம்ம இப்போ ஒரு அகத்திக்கீரை கொடுக்குறோம், பசுக்கு கொடுக்குறோம்னா கூட அதுதான் உயர்ந்த பக்தின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன உன்னால முடியலையே ஒரு அகத்திக்கீரையை பிரிச்சு கொடுத்துரு, பெருசா செய்ய வேண்டியது இல்லை. ஒரு சிவலிங்கம் இருக்கிறதா, ஒரு வில்வம் தலையை பீத்து அந்த சிவலிங்கத்தின் மீது வைத்து உன் அன்பார உன் மனதார வணங்கினாவே போதுதான் பக்தி. அப்ப அந்த பசுபதி நாதர் அப்படிங்கிற சிவபெருமானை வணங்கி அவருக்கு தொண்டுகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர் தான் சிவகாமி ஆண்டார் என்கிற ஒரு அடியார். ரொம்ப வயது மூர்த்த ஒரு அடியார். எப்போதும் தன்னுடைய வயதுல கூட எப்போதும் சிவபெருமானுக்கு இந்த பூ பூக்களை கட்டி அழகாக அதை எடுத்துட்டு போய் கொடுத்து சிவகாரியங்களுக்கு உதவக்கூடிய தொண்டினை செய்யக்கூடியவர் தான் இந்த சிவகாமி ஆண்டார் அப்படிங்கிறவர். என்ன பண்றாங்க, எப்போதுமே இவர் தன்னுடைய தொண்டுகளை செய்துகிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் அந்த நாட்டினுடைய ராஜாவினுடைய யானை, பட்டத்து யானையும் அந்த பாகர்கள் இருப்பாங்க, அதை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு ஐந்து பேரும் வராங்க. யானைகளுக்கு எப்போ மதம் பிடிக்கும்னே சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு கோபம், ஏதாவது ஒரு அழுத்தம்னா மதம் பிடிச்சிரும். இவர் என்ன பண்றாரு, சிவகாமி ஆண்டார் அப்படி எடுத்துட்டு போறாரு பூக்குடைய சிவபெருமானுக்கு. இந்த பட்டத்து யானைக்கு மதம் பிடிச்சு ஓடுது. ஓடும்போது அது அமைதியா போயிருந்தா பரவாயில்லையே, இந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய இந்த சிவகாமி ஆண்டாருடைய பூக்கூடைய தட்டி விட்டு அவரை தள்ளிட்டு ஓடுது. எறிபத்தருக்கு சரியான கோபம், சரியான கோபம். கோபம் எடுத்து அந்த பரசுங்கிற ஆயுதத்தை எடுத்து துரத்துறாரு. துரத்தி யானையினுடைய தும்பிக்கையை வெட்டிட்டார். யானையும் வெட்டி யானையை கொன்னுட்டார். அதற்கு கூட வந்த இவங்க நாலு பேர் தடுக்க வந்த நாலு பேரையும் வெட்டி கொண்டுட்டார். இப்படி ஒரு யானை நான்கு பேரையும் எதற்காக கொன்றார்? பூக்களை தள்ளிவிட்டதற்காக, சிவகாரியத்தை தடுத்ததற்காக கொன்னுட்டார், எரிஞ்சு கொன்னுட்டார். அவ்வளவு பக்தி இறைவன் மீது இந்த நாட்டு ராஜாக்கு தெரியுது. ராஜா என்ன பண்றாரு, வந் வந்துட்டாரு, இந்த களத்திற்கு வந்து விட்டார். வந்துட்டு இத்தனை காரியங்களும் என்னால் தான் நடந்தது. இப்ப அவர் வந்தாருன்னா ஒரு ராஜான்னா என்ன பண்ணணும், எதற்காக என்னுடைய பட்டத்து யானையை கொன்றாய், எதற்காக என்னுடைய நான்கு வீரர்களையும் கொன்றாய், கோபம் கொள்ளணும்ல. ஆனால் கோபம் எதுவும் இல்லாமல், கோபம் எதுவுமே ஒரு துளி கூட அவர்கிட்ட இல்லை, கோபமே இல்லாமல் வந்தார். இத்தனை தவறுகளுக்கும் நான் தான் காரணம், என்னை நானே மாய்த்து கொள்வதுதான் சரின்னு அவர் இந்த எரிவ eripatha nayanar இருக்கக்கூடிய அந்த வாளை எடுத்து அடுத்த இடத்துக்கு போகிறார். இவர் தடுத்துட்டார் eripatha nayanar. வா, நீங்கள் எதற்கு நீங்கள் இதற்கு காரணமே கிடையாது, நான் தான் இதற்கு காரணம். என்னுடைய கோபத்தால் தான் நான் யானையையும் நான்கு பேரையும் கொன்று விட்டேன். நான் வேணா இறந்து போறேன்னு சொல்லி இவர் அறுக்கத்துக்கு போறார். இவர்கள் மாறி மாறி இவர்கள் கொள்வதற்கு போகும்போது, இவர்கள் உயிரே மாய்க்க போகும்போதுதான் சிவபெருமான் போதும்பா, இந்த விளையாடல் எல்லாம் போதும் அப்படின்னு சொல்லி திருவிளையாடலை வந்து நிறுத்தி அந்த யானையையும் அந்த நால்வரையும் உயிர்ப்பித்து, எறிபத்தா உன்னுடைய பக்தியால் நான் மெச்சுகிறேன், நான் வியக்கிறேன். ஒரு சிவனடியாருக்கு துன்பம் என்கின்ற பொழுதில் யானையாக இருந்தாலும் சரி மனிதனாக இருந்தாலும் சரி துன்பத்தை கொடுப்பவர்களை கொள்வேன் என்று உன்னுடைய பக்தியில் சிறந்து விளங்கினாய் அப்படின்னு சொல்லி அவருடைய பக்தியை பாராட்டுறார். இந்த பக்தியை பாராட்டி அடியார் பெருமக்களுள் ஒருவராக இவரையும் ஏற்றுக்கொண்டார். சரி, இப்ப எறிபத்த நாயனாரினுடைய வரலாற்றில் ஒட்டுமொத்தமாக நாம் பார்க்கிற பொழுது சிவனடியார்களுக்கு தொண்டு செய்பவராகவும் இருக்கிறார், சிவனடியார்களுக்கு தொந்தரவு செய்பவர்களை கொள்பவராகவும் இருக்கிறார், ஒரு காவலாளியாக இருக்கிறார். அப்படி இவருடைய வரலாறுகள் இன்னைக்கும் அடுத்த தலைமுறைக்கும் ஒரு விஷயத்தை மட்டும் கடத்தக்கூடிய ஒரு கருவியா இருக்கிறது. பக்தி என்பது சிவன்பால் மட்டுமல்ல, சிவன்பால் பக்தி கொண்ட அடியார்கள் மீதும் நாம் செலுத்துவது உண்மையான பக்தி. அப்படி நம்ம உண்மையான பக்தியை செலுத்தினாதான் நம்ம எந்த ஒரு செயலை செய்தாலும் அதுல வைராக்கியத்தோட செய்யணும், அதை சிறப்பா செய்யணும். எப்படின்னா, ஒரு ரெண்டு சிலையை செஞ்சிருக்கிறார். ஒரு ஒரு சிற்பி என்ன பண்றாரு, கோயில் கோபுரத்தில் வைக்கக்கூடிய ஒரு பெண் சிலை, அதை இப்படி அகல் விளக்கு வைத்திருக்கக்கூடிய ஒரு சிலையை செய்யறார். இந்த வழியா போனவர் என்ன அகல் விளக்கு வைத்திருக்கிற மாதிரி ரெண்டு சிலையை செஞ்சுட்டு இருக்கீங்களே, எதுக்காக இந்த ரெண்டு சிலைன்னு சொல்லும் போது அவர் சொன்னாராம், இந்த சிலையை நான் தான் வடிவமைத்தேன். அதனுடைய பின்னல் போடுகிற பொழுது சிலைக்கு பின்னாடி பின்னல் போடுவாங்கல்ல, பெண்கள் போடுற மாதிரி பின்னல், அந்த பின்னல் போடுகிற பொழுது பின்னி கடைசியில ஒரு மூணு முடிச்சு வைக்கணும். ஆனால் இரண்டு முடிச்சு மட்டும்தான் வச்சேன், ஒரு முடிச்சை விட்டுட்டேன், அதனால மீண்டும் ஒரு சிலையை செய்யறேன்னு செஞ்சாராம். அவர் கேட்கிறாரு, ஒரு சிலையை செய்யறதுக்கு எவ்வளவு நாள் ஆகுதுன்ட்டு. எட்டு மாசம் ஆகுன்றாரு. கிட்டத்தட்ட எவ்வளோ எட்டு மாதங்கள் ஆகிறது ஒரு சிலையை வடிவமைப்பதற்கு. சரி, அப்படி இந்த சிலையை நீ எட்டு மாதம் கழித்து ஒரு முடிச்சுக்காக மறுபடியும் நீ வடிவமைச்சல்ல, இந்த சிலையை எங்க வைக்க போற அப்படின்னு கேட்டாரு. இந்த சிலை எங்க வைப்பதற்காக என்றால் எண்பது அடி உயரத்தில் கோபுரத்தில் இருக்கக்கூடிய சிலைன்னு சொன்னாராம். அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், ஏப்பா எண்பது அடி உயரத்துல வைக்கிறேன்னு சொல்ல போற அந்த சிலையவ எண்பது அடி உயரத்துல வச்சதுக்கு அப்புறம் பின்னாடி தானே இருக்கு, ஒரு முடிச்சு போட்டா என்ன போடல என்ன அது தெரியவா போகுது அப்படின்னு சொன்னப்ப சொன்னாரா, மற்றவர்களுக்கு அது தெரியாது. நான் அதை கடந்து போகிற பொழுதெல்லாம் என் மனதிற்கு தெரியும் அல்லவா, நான் அதை தப்பு தவறாக செய்திருக்கிறேன் என்று என் மனம் வலிக்கும் அல்லவான்னு எந்த ஒரு செயலை செய்தாலும் அதிலே முழுமையாக இறங்கி செய்ய வேண்டும். அது எத்தனை நாட்களாக இருந்தாலும் சரி, ஒரு செயலை செம்மையாக செய்யக்கூடியவர்கள் தான். அந்த இப்ப தொண்டு செய்யறோம்னா கூட, பக்தி செய்யறோம்னா கூட, இப்ப எறிபத்த நாயனாரை மாதிரி ஒரு செயல் செய்யறாருன்னா யானைன்னு சொன்னா பயந்து ஓடிட கிடையாது. யானையாக இருந்தாலும் பெரிய யானையா இருந்தாலும் மனிதர்களாக இருந்தாலும் துன்பம் தரக்கூடியவர்களை நான் அழிப்பேன், அந்த தொந்தரவு தரக்கூடியவங்களுக்கு நான் பாதுகாப்பாக இவர்களுக்காக நிற்பேன்னு தான் கொண்ட அந்த செயலிலே நேர்த்தியாக செய்யக்கூடிய அந்த பக்தி, பக்தியிலுமே ஒரு வைராக்கியத்தோடு ஒரு நேர்த்தி வேண்டும். அந்த நேர்த்தியோடு செஞ்சவர் தான் eripatha nayanar. இவருடைய வாழ்க்கை போல நாமும் எந்த செயலை எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் சரி, பக்தியாக இருந்தாலும் சரி, இப்ப நம்ம மாணவர்கள் எவ்வளவோ பேர் படிக்கிறோம், எந்த செயல் இல்லாம இருந்தாலும் சரி, பக்தி என்பது ஒரு பக்தியோடு சேர்ந்து நம் வாழ்க்கையில் நாம் உயர்வதற்கான பயபக்தியும் தேவை. பயபக்தி தேவை இன்னைக்கு எல்லோருக்குமே. ஒரு விஷயம் அஹ் பாக்குறாங்களா இல்லையா, நம்ம படிக்கிறதா என்ன, ஒரு கொஞ்சம் படிச்சு நம்ம படுத்து தூங்கலாம் அப்படின்லாம் இருக்காதீர்கள். குழந்தைகள் நீங்கள் ப பார்வையாளர்களாக பார்த்திருந்தாலும் சரி, நம்ம ஒரு செயலை எடுக்கிறோம் என்று சொன்னால் அது பக்தியாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, எந்த செயலை நீங்கள் மேற்கொண்டாலும் சரி, எறிபத்த நாயனாரை போல அவரிடம் இருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய, அவருக்கு ஆசானாக இருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செயல் இருக்கிறது. எது எடுத்தாலும் அது சரிவர செய்து பக்தி இறைவன் மீது தீராத காதல் கொடுத்தால் இறைவன் நம்மையும் ஆட்கொள்வான் என்று ஆட்கொண்ட அந்த அடியார் பெருமா அடியார் பெருமகனின் வாழ்க்கையை கேட்டு அவர் போல் வாழ்க்கையில் நடந்து பக்தியால் முக்தி பெறுவோம். நன்றி, வணக்கம்.